ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வாவ், சூப்பராக இருக்குல்ல? நான் ஹெல்த்தியாக சாப்பிடணும், டேஸ்ட்டும் compromise பண்ணக்கூடாது அப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? இந்த டிஷ்ஷும் சூப்பராக இருக்கும். இது ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். என்னென்னு பார்க்கலாமா? ரெண்டு குக்கும்பர் வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மாங்காய், சின்னதாக தக்காளி, கொஞ்சம் காவட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் தக்காளி, பூண்டு தோலோட நசுக்குனது, காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, பொரிக்கடலை. இதே அளவுக்கு அவல் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வீடியோவில் கட்ட மறந்துட்டேன். ஸோ இப்போ தேங்காய் எண்ணெயில் நம்ம எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ட் ஒன்றுனா தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு, நசுக்கி வச்ச பூண்டு போட்டாச்சு, பச்சை மிளகாய், அப்புறம் வெட்டி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, இதெல்லாம் வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க வெள்ளரிக்காய், மாங்காய் ஜஸ்ட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி போடாமல் இந்த மாதிரி சாட் பண்ணுங்கள். வெந்ததும் ஐ மீன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்போது சால்ட் போட்டு அப்போயே தக்காளியும் போட்டு ஜஸ்ட்டு சிம்மில் மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் வந்து சாட் பண்ணிக்கோங்க. பேரலாக அவல் அப்புறம் பொரிகடலை தனித்தனியாக அந்த மாதிரி வறுத்து அவ்வளோதான், நம்ம snacks ready. Crunchy, yummy and healthy. அப்படியே இதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபைனலாக பெப்பர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அப்படி சாப்பிடுங்கோ. சூப்பர் யம்மி ஹெல்த்தி, அதே நேரத்தில் வெயிட் லாஸுக்கும் இது ஏற்ற ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.